இன்றைய தியானம். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியம் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனந்திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்றார். மத்தேயு ஒன்பது பனிரெண்டு பதிமூன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அதிகாரத்தில் இரண்டாம் வசனம் முதல் எட்டாம் வசனம் வரை திமிர்வாதத்திலே படுக்கையில கிடக்கிற ஒரு மனுஷனை உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி பாவத்திலிருந்து அவனை விடுதலையாக்கி அவனை எழும்பி நடக்கச் செய்தார். இதை கண்ட உடனே அங்கிருக்கிற எல்லாரும் ஆச்சரியப்பட்டு, மனுஷருக்கு இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்தவராகிய தேவனை ஜனங்கள் மகிமைப்படுத்தினார்கள் என்று எட்டாம் வசனம் முடிகிறது. ஒன்பதாம் வசனத்தில் இயேசு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போகையில் அங்கு ஆயத்துறையில் உட்கார்ந்திருந்த மத்தேயு என்னும் ஒரு மனுஷனை பார்க்கிறார். அவனை பார்த்து, எனக்கு பின் சென்று வா என்று அவன் இடத்திலே சொல்லுகிறார். அந்த மத்தேயு என்கிற ஆயத்துறையில் இருக்கிறவன் அவன் எழுந்தான், இயேசுவுக்கு பின் சென்றான். பின்பு அவர் வீட்டிலே போஜன பந்தி இருக்கையில், நல்ல கவனிங்க பிரியமானவர்களே, அநேக ஆயக்காரர் பாவிகள் அந்த இடத்துக்கு வந்து இயேசுவோடு அவர் சீஷரோடு பந்தி இருக்கிறதை பார்க்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த பரிசேயர் பார்த்த உடனே சீஷர்களை நோக்கி ஒரு கேள்வி கேட்கிறாங்க. உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்ன? ஒரே கேள்விதான். உங்க போதகர் ஆயக்காரர் கூட உட்காந்து சாப்பிடுறாரு, பாவிகளோடு கூட உட்காந்து போஜனம் பண்றாரு. சீஷருங்க கிட்ட தான் பேசுறாங்க இந்த பரிசேயர். இயேசு அதை கேட்டார். கேட்டு பனிரெண்டாம் வசனத்திலே, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகம் உள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை என்று பேசுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருதயங்களை ஆராய்ந்து அறிகிறவர். நம்ம நினைவுல என்ன வச்சிருக்கிறோம் அதை அறிஞ்சவர். அறிந்து அவர் இந்த வார்த்தை சொல்றாரு. யாருக்கு டாக்டர் தேவை? சிக்கா இருக்கிறவனுக்கு தானே, சுகம் வேண்டி வர்றவங்களுக்கு தானே, பிணியாளிகளுக்கு தானே வைத்தியன் தேவையா இருக்கிறான். சுகமுள்ளவர்களுக்கு டாக்டர் தேவையில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆயக்காரர் பாவிகள்னு பிரிச்சு பார்க்குறீங்க.
நான் உங்களுக்கு சொல்றேன், பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்னு நீங்க போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க நான் இந்த பூமிக்கு வந்தேன்னு சொல்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவேளை ஆவியில ஆத்துமாவில சரீரத்துல சுகப்படாமல் குணப்படாமல் வியாதியோடு பலவீனத்தோடு போராடி கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் அவர்களுக்கு தேவை ரட்சிப்பு, அவர்களுக்கு தேவை மனம் திரும்புதல், அவர்களுக்கு தேவை விடுதலை, அவர்களுக்கு தேவை ஆவி ஆத்துமாவில ஒரு சுகம். அதை கொடுக்கும்படிக்குத்தான் இன்றைக்கு நான் வந்திருக்கிறேன் என்று சொல்றார். நீங்கள் ஆறாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்திலே வாசிப்பீர்கள் என்றால் தாவீது எழுதுகிறார், என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பெலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது என்று சொல்கிறார். கர்த்தாவே, ஒன்றாம் வசனத்தை வாசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா, கர்த்தாவே உம்முடைய கோபத்திலே என்னை கடிந்து கொள்ளாதேயோ, நான் தப்பு பண்ணிட்டதுனால, நான் பாவம் செஞ்சதுனால என்னை தயவு செய்து உங்க கோபத்தினால என்னை கடிந்து கொள்ளாதீங்க, உம்முடைய உக்கிரத்துல என்னை தண்டிச்சிடாதீங்க, என் மேல இரக்கமாயிரும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இப்படி என் மேல் இரக்கமாயிரும் என்று சொல்லி அவருடைய சமூகத்துல யார் யார் நம்மை இந்த காலையில தாழ்த்துகிறோமோ, நம்மேல் இரக்கமாயிருந்து பலனற்று போயிருக்கிற நம்மை ஆத்துமாவிலே ஆவியிலே சரீரத்திலே குணம் சுகம் இழந்திருக்கிற நம்மை, நம்முடைய எலும்புகளை, நம்முடைய நரம்புகளை, நம்முடைய தசைகளை, நம்முடைய இரத்த நாளங்களுக்குள்ளே கர்த்தர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணி நமக்கு சுகத்தை தர விரும்புகிறார், மனம் திரும்புதலை கொடுக்க விரும்புகிறார். நாற்பத்தி ஓராம் சங்கீதம் நான்காம் வசனத்திலும் சங்கீதக்காரராகிய தாவீது எழுதும் பொழுது எழுதுகிறார், கர்த்தாவே என் மேல் இரக்கமாயிரும், உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், என் ஆத்துமாவை குணமாக்கும் என்று நான் சொன்னேன். அவர் ஒவ்வொரு சங்கீதத்திலும் அப்பா என் ஆத்துமாவை குணமாக்குங்க, ரட்சிங்க, என் மேல இரக்கமாயிருங்க, இதை அவர் ஒவ்வொரு சங்கீதத்திலும் அடிக்கடி அவர் கூறுகிறதை நம்ம வாசிக்கலாம். நூற்றி நாற்பத்தி ஏழாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறார், இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார். நீங்க இருதயத்துல நொறுங்குண்டு இருக்கிறீங்களா? உடைஞ்சு போயிருக்கிறீங்களா? இந்த காலையில கர்த்தர் உங்களை குணமாக்கும்படிக்கு வந்திருக்கிறார், உங்க காயங்களை கட்டும்படிக்கு வந்திருக்கிறார். நீங்கள் எரேமியா தீர்க்க தரிசன புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அங்கு நாம் வாசிக்கிறோம், கர்த்தாவே என்னை குணமாக்கும், அப்பொழுது குணமாவேன், என்னை ரட்சியும், அப்பொழுது ரட்சிக்கப்படுவேன், தேவரீரே என் துதி என்று சொல்லி இங்கு எரேமியா கர்த்தருடைய சமூகத்திலே விண்ணப்பம் பண்ணி கர்த்தரை துதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த காலையில உங்களுக்கு வேண்டிய சுகம், உங்களுக்கு வேண்டிய இரக்கம், உங்களுக்கு வேண்டிய மனந்திரும்புதல், உங்களுக்கு வேண்டிய ஆரோக்கியம் கொடுக்கும்படிக்குத்தான் இந்த வார்த்தையின் மூலமாய் இயேசு உங்களோடு பேசுகிறார். இந்த வார்த்தையை என் வாழ்க்கையில நிறைவேற்றுங்கன்னு சொல்லி கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். மத்தேயு ஒன்பது பனிரெண்டு பதிமூன்றின் படி உம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய சுகத்தையும் இரக்கத்தையும் மனந்திரும்புதலையும் இந்த காலையில கட்டளையிடும்படிக்கு செபிக்கிறேன். ஆவியில, ஆத்துமாவில, சரீரத்துல எதுல அவங்க சுகத்தையும் குணத்தையும் எதிர்பார்த்து உம்முடைய பாதத்தை கெட்டியா பிடிச்சிட்டு ஜெபம் பண்றாங்களோ அதை அவர்களுக்கு கொடுத்துருங்கப்பா, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.